ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
tiruvallur மாவட்டம் பொன்னேரி நகராட்சி அலுவலகத்தில் 76வது குடியரசு தின விழா நடந்தது. தலைவர் பரிமளம் விஸ்வநாதன் தேசிய கொடி ஏற்றினார். நிகழ்ச்சியில் பங்கேற்ற நகராட்சி ஆணையர் புஷ்ராவுக்கு திடீரென உடல்நலக் கோளாறு ஏற்பட்டது. மயக்கம் வருவது போல இருந்ததால் தன் அறைக்கு வேகமாக சென்றார். அங்கு சென்று அமர்ந்த அவர் திடீரென மயங்கி கீழே விழுந்தார். தலைவர், கவுன்சிலர்கள் உள்ளிட்ட அனைவரும் பதறியடித்து ஓடினர். மயங்கிய அவரை எழுப்ப முயன்றனர். சுயநினைவின்றி கிடந்தார். நகராட்சி தலைவர் பரிமளம் ஒரு டாக்டர். உடனே அவர் CPR எனப்படும் உயிர்காக்கும் முதல் உதவி சிகிச்சை அளித்தார். மறுநொடியே ஆணையர் புஷ்ரா கண் விழித்தார். அதன் பிறகே தலைவர், கவுன்சிலர்கள், அதிகாரிகள் நிம்மதியடைந்தனர். புஷ்ரா மயங்கி விழுந்ததுமே ஆம்புலன்ஸுக்கு போன் செய்தனர். ஆனால் ஆம்புலன்ஸ் வர தாமதமானது. இதனால் மருத்துவ உபகரணங்களை GHஇலிருந்து வரவழைத்து தலைவர் பரிமளமே முதல்கட்ட சிகிச்சை அளித்தார். பிறகு நகராட்சி வாகனத்திலேயே ஆணையர் புஷ்ராவை ஏற்றி பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். டாக்டர்கள் சிகிச்சைக்கு பிறகு அவர் உடல்நிலை சீரானது. குடியரசு தின விழாவில் ஆணையர் மயங்கி விழுந்ததும் தலைவரே சிகிச்சை அளித்து காப்பாற்றியதும் பரபரப்பாக பேசப்படுகிறது.